வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மாத பலன்கள், வருகிற ஜூன் 2025 மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். துலாம் ராசியினருக்கு வருகிற ஜூன் 2025 குடும்பம், நண்பர்கள், கணவன் மனைவி வழியாக லாப பணவரவுகள் அடிக்கடி வரும். அது செலவுக்கு சரியான தருணத்தில் பணப்புழக்கம் அதிகரிப்பதால் நல்ல மகிழ்ச்சியுடன் செலவுகள் விரும்பும் வண்ணம் செய்து மகிழ்வீர்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய பேச்சில் லாப நோக்கம் வெளிப்படும். சந்தோஷம் குடிகொள்ளும். மூத்தோர் உடல் நலம் குன்றியவர் செய்திகள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் செயல்பாடு ஒருவருக்கொருவர் கோள் மூட்டுதல், புறம் பேசுதல், பொய் உரைத்தல், இதனால் தர்ம சங்கடம் நிகழும். திடீர் பிரயாண சங்கடங்கள், பல பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். வேற்றிட பிரயாண வகையில் அலைச்சல், திரிசல், இதனால் உடல் சோர்வு உண்டாகக்கூடும். கணவர், நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தம், வியாபார பிரயாணம் தொடர்பாக எடுக்கும் முடிவுகளில் நல்ல முன்னேற்றம் கிட்டும். வீடு, வாகனம், விரும்பும் வண்ணம் ஆடை அணிகலன்கள் அணிந்து விருந்து கேளிக்கைகள் அடிக்கடி பங்கேற்று உறவினர் நண்பர்களை கலந்து மகிழ்வீர்கள். குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, மேற்படிப்பு, வேற்று மாநிலம், வெளிநாடு போன்ற சுப நிகழ்வுகள் எண்ணிய எண்ணம்படி நிகழும். குழந்தைகளின் சுப நிகழ்வுகளான நிச்சயதார்த்தம், திருமணம், குழந்தை பேறு, வாரிசு கிட்டுதல், புதிய வீடு வாகன சேர்க்கை, அணிகல சேர்க்கை எல்லாம் இனி வரும் காலங்களில் அடுத்து அடுத்து நடைபெறும். குடும்பத்தில் எல்லோரும் உறுப்பினர்கள் மகிழும் வண்ணம் செயல்பாடுகள் இனிதே நடைபெறக்கூடும். குடும்பத்தில் பணி நிமித்தம், வேலை காரணமாக, உயர்கல்வி காரணமாக வெவ்வேறு இடம் நோக்கி பயணப்படுவதால் குடும்பத்தில் வீட்டில் ஒரு வெற்றிடம் உண்டாவதை மறக்க முடியாது. இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்வதே சிறந்த தருணமாக கிரக சூழல் காரணமாக இருக்கும் வேலையை தொடர்வதே நல்லது. புதிய வேலைக்கான முயற்சியை நல்ல கால நேரம் வரும்பொழுது செய்து கொள்ளலாம். நல்ல நேரம் உடல் ஆரோக்கியம், வழக்கு, மாமன் வகை வரவு, மாமன் வகையில் உறவு, சுலப கடன், அடமான கடன், அண்டை அயலார் உறவு என பங்காளிகள் சேர்க்கை, பங்காளிகளுடன் இணக்கமாக செல்வதால் நல்ல அநேக லாபங்கள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் சிலருக்கு இரட்டை குழந்தை பிறந்து இரட்டிப்பு மகிழ்ச்சியில் திகழ்வர். சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபட்டால் தண்டனை கிடைப்பது உறுதி. குடும்ப உறுப்பினர்கள் திடீர் செய்கையால் அவர்கள் அவமானங்கள், கஷ்ட நஷ்டங்கள் ஏற்படுவதை தவிர்க்க இயலாது. ஜாக்கிரதையுடன் எச்சரிக்கையுடன் குடும்ப உறுப்பினர்கள் நடந்து கொள்ளும்படி அறிவுறுத்துங்கள். சட்டத்திற்கு புறம்பான எந்த செயலிலும் ஈடுபடாமல் இருக்க குடும்பத்தில் உள்ள குழந்தைகளின் ஆரோக்கியம் இவற்றிலெல்லாம் நல்ல கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணம். நன்றி, வணக்கம்.